மின்னழுத்தம். மின் இருமுனை என்பது இரண்டு சமமான எதிர் மின்னோட்டங்கள் சிறிய தொலைவில் பிரிக்கப்பட்டுள்ள அமைப்பு. படத்தில் காட்டப்பட்டிருக்கு. அந்த இருமுனையில் எதிர் ஒரு புள்ளியும் போது பிங்கிற புள்ளியை நம்ம கருதுகிறோம். இந்த பி புள்ளியானது மையம் ஓ, மின்னிருமுனை மையம் ஓ இருக்குல்ல, அந்த ஓவிலிருந்து ஆர் தொலைவில், இந்த ஆர் தொலைவில் வந்துருக்கு. பியில் உள்ள ப்ளஸ் கியூ மின்னோட்டத்திலிருந்து R1 தொலைவிலும், அதே மாதிரி ஏ புள்ளி உள்ள மைனஸ் கியூ மின்னோட்டத்திலிருந்து R2 தொலைவில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட கோண தீட்டாவில் வந்து, அதாவது பிஓபி தீட்டா நடந்திருக்கும். அப்போ இது 180 டிகிரியில் வந்து தீட்டா போச்சு, 180 மைனஸ் தீட்டாங்கிறது வந்து உங்களுக்கு கோணம் ஏஓபி. இதெல்லாம் வந்து விளக்கத்தில் எழுதிடணும். படத்துக்கு விளக்கம் சேர்த்து ஒரு மார்க் கொடுக்குறாங்க. அப்போ பி புள்ளியிலையும் ஏ புள்ளியிலையும், பி புள்ளியில் ஏற்படக்கூடிய மின்னோட்டத்தை வந்து ப்ளஸ், ஏ புள்ளியில் வந்து மைனஸ். ஏன்னா நமக்கு மைனஸ் கியூ ப்ளஸ் கியூ இருக்குது. இப்போ ரெண்டையும் கூட்டும் பொழுது உங்களுக்கு என்னன்னா கியூ பை ஃபோர் ப்ளஸ் ஃபோர் ஃபோர் எடுத்துட்டோம்னா கியூ பை ஃபோர் ப்ளஸ் அது ஆறுங்கிறத பொதுவாக அமைப்படு. இங்கே தொலைவு வந்து ஆர் ஒன்னையும் இங்கே தொலைவு ஆர் டூ போடும்பொழுது இங்கே 1 by 4 pi naught Q 1 by R1 minus 1 by R2 வந்துடும். அது எப்படி அப்படின்னா we equal to, இப்போ இதில் வந்து என்ன எடுத்துக்கலாம்னா விபின்னு எடுத்துக்குவோம். அதில் வந்து என்னது விஏன்னு எடுத்துக்குவோம். விபி வந்து என்னது உங்களுக்கு Q by 4 pi naught R1 இங்கே உள்ள தொலைவு ப்ளஸ் இங்கே வந்து என்னது விஏல இருக்கு வந்து minus Q, minus Q by 4 pi naught R2. இது அந்த கியூ பை ஃபோர் பை ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறதால நம்ம Q by 4 pi plus naught பொதுவாக எடுத்துட்டோம்னா இங்கே என்ன வரும்? ஒன் பை ஆர் ஒன் வரும். Plus minus minus one by R. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு ஒரு ஹாஃப் மார்க்கு, இதுக்கு ஒரு மார்க்கு. இது வந்து கொஸ்டின் ஏரியா பயன்படுத்தணும் அப்படின்னா இங்கே வந்து என்னது உங்களுக்கு R1 square equal to R square plus A square minus PR cos theta வரும். இதில் ஆர் ஒன் ஸ்கொயர், இதில் வந்து ஆர் ஸ்கொயர் எடுத்துட்டோம்னா இங்கே ஆர் ஸ்கொயர் பெருக்கி வைக்கும்போது பெருக்கின ஆர் ஸ்கொயரில் வந்து வகுத்து ஆர் ஸ்கொயர் அப்படி இருக்கும். அது மாதிரி இங்கே சிம்பிள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே இங்கே ஆர் இருக்குது. ஓகேவா? அப்போ என்ன வரும்? பிஏ பை ஆர் காசு வந்துடும். இந்த A square R by R square வந்து புறக்கணிக்கிறது காரணம்னா ஆர் வந்து very very greater than A. A கருதும் பொழுது ஆர் வந்து என்னது மிக மிக அதிகம். அப்போ புறக்கணிச்சு ரெண்டு பக்கம் வர்க்கமெல்லாம் எடுக்கிறோம். இப்போ R1 equal to R into one minus PA by R cos theta whole power one by two. ரெண்டு தலைகீழ் மதிப்படுத்தினா one by R1 one by R, இது தலைகீழ் மதிப்பு மைனஸில் வரும் பவர். அப்போ one minus x whole power minus என்னங்கிற அந்த பைனாமியல் ஈருறுப்பு மெத்தடை பயன்படுத்தும் போது உங்களுக்கு இங்கே வந்து ப்ளஸ் வந்துடும். ஒன் பை டி கீழே வரும்போது டூவும் மேலே உள்ள டூவும் கேன்சல் ஆயிரும். One plus A by R cos theta அப்படின்னு வந்துடும். இதே மாதிரி கொஸ்டின் வந்து இந்த பக்கத்துக்கு பயன்படுத்தும் போது R square R square plus A square Minus two RA cos theta, cos 180 minus theta வரும். காஸ் 180 மைனஸ் ஏற்கனவே மைனஸ் இந்த ஃபார்முலாவில் இருக்கிறதால மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அதான் இங்கே ப்ளஸ் வருது. இதில் ஆர் ஸ்கொயர் இங்கே இருக்கிற மாதிரி இங்கே எடுக்கிறோம். அப்போ one plus A square by R square plus two E cos square by R. இங்கே மைனஸில் வரும், இங்கே ப்ளஸ் வரும் அப்படின்னு நான் வச்சுங்க. இந்த டைம் மறுபடியும் புறக்கணிக்க திக்கிறது அதே மாதிரி தான். இப்போ ரெண்டு பக்கம் ரெசிப்ரோக்கல் எடுத்தீங்கன்னா இங்கே பவர் வந்து மைனஸில் வரும்போது, இங்கே ப்ளஸில் இருக்கும்போது, குறி மாறும்போது இந்த இடத்துல மைனஸ் வரும். அதே மாதிரி இது ஈஸியாக வச்சுக்கலாம். ஒன் ஆர் ஒன் இருக்கிறதுல ஆர் டூ, அதே மாதிரி என்னது ப்ளஸ் இருக்கிறதுல மைனஸ். அதுக்கப்புறம் வந்து என்னது இந்த சமன்பாட்டில் பிரதியிட போகிறோம். இந்த ஒன் பை ஆர் ஒன்னையும் ஒன் பை ஆர் டூ நம்ம கண்டுபிடிச்சோம்ல, இங்கேயும் இங்கேயும் கண்டுபிடிச்சோம்ல, அதை இங்கே பிரதியிட போகிறோம். பிரதியிட பிறகு உங்களுக்கு வந்து இதில் ரெண்டுலையும் ஒன் பை ஆர் காமனாக எடுக்கலாம். இதில் உள்ளே போகும்போது இங்கே மைனஸ் ஒன்று வந்துடும், இங்கே மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஒரு மைனஸ் ஒன்றையும் ப்ளஸ் ஒன்றையும் அடிச்சிடலாம். அப்போ அது வந்து two A cos theta by ஆர்னு வரும். இங்கே இருக்க கியூ இருக்குது, கியூ இன்ட்டு டூ ஏ அல்லது டூ ஏ கியூ அப்படிங்கிறது வந்து பி. காஸ் தீட்டா இருக்கல புள்ளி பெருக்கல், vector P dot R cap. R கேப்புங்கிறது ஓரளவு குத்து வெக்டர், அது மதிப்பு ஒன்று. உண்மை இருக்கிற வந்து என்னது பி ஈக்குவல் டூ கேங்கிறது பதிவிட்டு இருக்கு. இதில் சிறப்பு பொறுத்த வரைக்கும் தீட்டா வந்து ஜீரோவாக இருந்துச்சுன்னா அது அச்சு கோட்டில் வந்து ப்ளஸ் கியூ திசையில் இருக்கும். ஓகேவா? ப்ளஸ் கியூ திசையில் அது புள்ளி பி இருந்துச்சுன்னா தீட்டா வந்து ஜீரோ. இதே மைனஸ் இந்த பக்கம் ஏக்கு அந்த பக்கம் இருந்துச்சுன்னா அது வந்து 180 டிகிரி. அப்போ காசு 180 மைனஸ் ஒன்று மைனஸ் வரணும். இதே நடுவரை கோட்டில் இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், நடுவரை கோட்டில் புள்ளி பி இருந்துச்சுன்னா அது வந்து என்னது 90 டிகிரி வரும். இதுக்கு வந்து ப்ளஸ் கியூ திசையிலே இந்த பக்கம் இருந்துச்சுன்னா திருப்பி இங்கே இருந்துச்சுன்னா இதுக்கு தான் 90 டிகிரிக்கு. 150 டிகிரிக்கு என்னென்னா இந்த இடத்துல புள்ளி பி வந்து இங்கே இருக்கும், ஏக்கு இந்த பக்கம், இந்த மைனஸ் கியூக்கு இந்த பக்கம் 150 டிகிரி வரும். இது வந்து தீட்டா வந்து 0 டிகிரி, 0 0 டிகிரிக்கு, இது 180க்கு, இது வந்து மூணாவது சிறப்பு இருக்கும் 90 டிகிரிக்கு. காசு 100 நூறுங்கிற காசு 100 வந்து என்ன ஜீரோ. காசு 90.